நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன், தோப்பூர் ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவிலில் இன்று அமாவாசை உற்சவம். விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் அமாவாசை உற்சவர் வரதராஜசுவாமி புறப்பாடு, திருவடி கோயில் புறப்பாடு, திரும்புகாலில் முற்றவெளியில் பத்தி உலாத்தல் சேவை மற்றும் சன்னதி ஏழுதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அமாவாசை உற்சவ புறப்பாடு. உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடாக இருக்கின்றார். நமக்கெல்லாம் சேவை சாதிக்க இருக்கின்றார்.
விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் அமாவாசை உற்சவம். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு, திருப்படி கோயில் புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன், துப்புள் ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன், காஞ்சிபுரம்.
திருப்படி கோயிலுக்கு ஏழிய உற்சவர் வரதராஜ சுவாமி திருக்கோயிலுக்கு திரும்பலாகிறார். பத்தி உலாத்தல் சேவை மற்றும் கண்ணாடி அறை வேழமலை ஏழுதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. பத்தி உலாத்தல் சேவை. விஸ்வாவசு வருடம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் அமாவாசை உற்சவம். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு. திருப்படி கோயிலுக்கு ஏழிய அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி தற்போது திருக்கோயிலுக்கு திரும்பலாகி பத்தி உலாத்தல் சேவை சாதிக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜ தாசன், துப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிக தாசன். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றேன். அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம். விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் அமாவாசை உற்சவம். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜசுவாமி புறப்பாடு. தற்போது பத்தி உலாத்தல் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார் வரதராஜ சுவாமி. பால.கேசவன், காஞ்சிபுரம்.
சைடு போகணும், சைடு போகணும், சாமி வரணும், சைடு போகணும்.
உற்சவர் வரதராஜ சுவாமி அஸ்திகிரிக்கு எழுகிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன், தோப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிக தாசன், காஞ்சிபுரம்.